விவசாயம் 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. நம்ம இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 விற்பனை பதிவு பார்க்க போகிறோங்க. முதலாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு மயிலை காளை கன்றுங்க. நல்ல கன்று, நல்ல பெருங்கூட்டு கன்றுங்க. நல்ல சைஸில் நல்ல பெரு மாடாகக்கூடிய நல்ல பெருங்கூட்டு கன்னாக வந்து சேரும். நாளைக்கு பெரிய காளையாகும்போது பார்த்தீங்கன்னா நல்லா அண்ணாந்து பார்க்குற நல்ல ஹைட் வெயிட்டில், நல்ல கொம்பு தலையில், நல்ல நிறக்காலில், மயிலையில் நல்ல கருக்கா மயிலையில் தெளிவான கன்னாக வரக்கூடிய கன்றுங்க. கன்று நல்ல கன்று, நல்ல சூட்டிப்பான கன்று. நெட்டு நீளம் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. இரட்டை தீவன அமைப்பு, வால் சன்னம் எல்லாமே இருக்குங்க. கொடுதாடி நல்லா கறி ஏறி நல்லா பெரிய மாடாகும்போது பார்த்திங்கன்னா கொடுதாடி இருக்கிறது தெரியாது. நல்லா பெரிய மாடாகும்போது இந்த நெருத்தாரை வந்து தெரியாதுங்க. மாடு நல்லா தெளிவான மாடாக வந்து சேருங்க. பூச்சிக்காலை கூட ஏற்றதாக வருங்க. கன்று நல்ல கன்று, தெளிவான கன்று, நல்லா கை கால் ஊக்கத்தில், நல்லா நெட்டு வெட்டில், இரட்டை கழுத்துலைங்க, நல்லா நெஞ்சுக்குள்ளே அகலத்துலைங்க, நல்லா கண்ணாமூடி, நல்லா நேர் கொம்பு அமைப்பில், நல்லா முட்டான சட்டை நீளம் அகலம் எல்லாமே இருக்குங்க. முதுகு சட்டை நல்லா அகலம் இருக்குங்க. நல்லா வந்து வால் நல்லா இறக்கமான கன்று, முகத்துலேயே அருமையான முகமாக வந்து சேருங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 27,000 சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாங்க. நம்ம இரண்டாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கன்று கிடாரி கன்றுங்க, செவலக்கன்று கிடாரி கன்று. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 13,500 சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு 1,500 முன்ன பின்ன தரலாமுங்க. இறைச்சிக்காக என்ன ரேட்டுக்கு போகுமோ அந்த ரேட்டுக்காக தான் நம்ம இன்னும் விற்பனை பதிவுக்கு வந்து சொல்லியிருக்கிறோமுங்க. கன்று ஓரளவுக்கு நல்ல கன்றுங்க. சுழியில் அனைத்துமே சுத்தம். ஒரு 8 மாதம் வயது இருக்குங்க. கன்று செவலக்கன்று, ஒரு கன்று நாட்டுக்கன்று. நம்ம வந்து வாங்கி வளர்த்தணும், சின்ன பட்ஜெட்டில் வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த கன்று தேர்வு பண்ணலாமுங்க. கன்று ஓரளவுக்கு தப்பு சொல்லாத அளவுக்கு கண்ணாக வருங்க. நம்ம நாட்டு மாட்டு பால் குடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்க இந்த மாதிரி கன்றுகள் வேணும்னா சின்ன லோ பட்ஜெட்டில் ஓரளவுக்கு கன்றுகள் வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கன்று தேர்வு பண்ணலாமுங்க. சுழியில் அனைத்துமே சுத்தமுங்க. கழிப்பு சுழியில் எதுவும் கிடையாது. 8 புல் தெளிவாக இருக்குதுங்க. கைகள் சுத்தம், நல்ல சுத்தமுங்க. நல்ல வால் இறக்கமாகட்டும், எந்த ஒச்சமும் இல்லாத தெளிவான கன்றுங்க. வயது வந்து 8 மாதம் ஆகுதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியும் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க.
மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் ஒரு காராம்பசு காளை கன்றுங்க. சுழியில் அனைத்துமே சுத்தமுங்க. வெள்ளை புள்ளிகளோ மறையோ எதுவும் கிடையாதுங்க. நாக்கு நல்லா கருநாக்குங்க. நல்லா வந்து ஒரு ஜட் பிளாக்கில் வந்து சேருங்க. நல்லா கன்று பெருங்கூட்டு கன்றுங்க. நல்லா கைகள் ஊக்கமே பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும். கால் ஊக்கம் பார்த்திங்கன்னா நல்லா சரியான கால் ஊக்கமுங்க. நல்லா நெட்டு விட்டு நல்லா நைஸ் தோலுங்க. கொம்பில் நேர் கொம்புங்க. நல்ல பெருங்கூட்டு காலக்கண்ணாக வந்து சேரக்கூடிய ஒரு காராம்பசு காலக்கண்ணுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 29,000 சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இது வந்து விவசாயிகிட்டே நேரடியாக இருக்குதுங்க. அவங்ககிட்டயே நேரடியாக இருக்குது. நம்ம நேர்லேயே கூட்டிகிட்டு போய் காட்டிடலாமுங்க. கன்று நல்லா கன்று, நல்லா நீட்டு போக்கான கன்று, நல்லா தெளிவான கன்றுங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் பக்கத்துலேயே தான் இருக்குதுங்க. நம்ம ஃபார்மோடைய லொக்கேஷன் வேணும் அப்படின்னா வேந்தன் காங்கேயம் கேட்டில் ஃபார்ம்னு சொல்லி நீங்கள் மேப்பில் போய் சர்ச் பண்ணிங்க அப்படின்னாலே வந்து உங்களுக்கு வந்து நம்மளோட வீட்டு லொக்கேஷன், நம்மளுடைய ஃபார்ம் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து கூகுள் மேப்லேயே வந்து தெளிவாக வருங்க. நம்ம நாலாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஒரு 7 மாதமான செவலை கிடாரி கன்றுங்க. சுழி அனைத்துமே சுத்தமுங்க. ஜோடி சுழி தெளிவாக இருக்குதுங்க.
கன்று நல்லா இரட்டை திமிழ் அமைப்புங்க, நல்லா கோபுர திமிழ்னு சொல்லுவாங்க. இது பார்த்தா காலக்கண்ணு மாதிரி தான் தெரியுங்க. ஆனால் கிடாரி கன்று நல்லா சூப்பரான கன்று, நல்லா சோ குவாலிட்டியில் வரக்கூடிய நல்ல தெளிவான கன்றுங்க. இந்த கழுத்துலேயே தான் போட்டு கட்டிக்கணும், முகரக்கயிறு போட்டு கட்டலிங்க. இன்னும் பால் ஊட்டிகிட்டு இருக்குதுங்க. ஒரு நேரம் பண்ணியாச்சு, நீ பால் வற்றிடும் அப்படிங்கிறனால வந்து கொடுக்கலான்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு கன்று ஒரு கன்று செவலை கன்று நல்லா தெளிவான கன்று வச்சிருக்கணும்னு ஆசைப்படுறீங்க பார்த்தீங்கன்னா இந்த கன்று தேர்வு பண்ணலாமுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 22,000 சொல்லியிருக்கிறவங்க. இதோட தாய் வந்து பின்னாடி தெரியக்கூடியது என்னோடய தாய்ங்க. இதோட தாய் வந்து விற்பனைக்காக தான் இருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 5 மாதம் சினைங்க. அடுத்தது அந்த விற்பனை பதிவும் நம்ம தெளிவாக பார்க்கலாமுங்க. இதனோட தாய் நல்லா பால் வர்க்கமான தாய்ங்க. நல்லா மடிகால் பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா பெருங்கூட்டு மாடுங்க, நல்லா தெளிவான மாடு. இதனோட தாய் பார்த்து நல்லா ஸ்பீடான மாடுங்க, நல்லா பாய்ச்சலான மாடாகவும் இருக்குங்க. அதே சமயம் ரன்னிங்லேயும் நல்லா ஃபுல் வேகம் போகுங்க. அது மாதிரி நல்ல மாடு. இது அதனுடைய தாய்ங்க. இதோடைய தாய் பார்த்திங்கன்னா 5 மாதம் சினையாகுதுங்க. இதனோட தாய் வந்து சரியான பாய்ச்சல் மாடுங்க. பாய்ச்சல் மாடு வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. 5 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டதுங்க. 5 மாதம் சினை கன்ஃபார்ம். நம்மளுடைய மயிலக்காலைக்கு சேர்த்தி இருக்குதுங்க. மாடு தெளிவான மாடு. வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் பிடிச்சிக்கலாம், வேறு யாரையும் வந்து கிட்ட விடாதுங்க. ஒன் மேன் ஆர்மியாட்ட நிறைய பேர் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல பாய்ச்சலான மாடு நம்மளுக்கு வந்து வளர்த்துறக்காக வேணும்னு சொல்லி கேட்பாங்க. நல்லா வந்து வீரியமான கன்றுகள் உழுவுன்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்கு இந்த மாடு ஏற்றதாக இருக்குங்க. மற்ற பண்ணையாளருக்கு பார்த்திங்கன்னா இந்த மாடுகள் வச்சுருக்கக்கூடியது வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குங்க. தனிப்பட்ட முறையில் எனக்கு பாய்ச்சல் மாடாக தான் வேணும், அது மாதிரி நல்லா ஒரு வெறப்பான மாடு, நல்ல ஸ்பீடான மாடாக, நான் ரேஸுக்கு நல்ல கன்று போடக்கூடிய மாடாக, இது மாதிரியான மாடுகளாக வேணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க இந்த மாட்டை தேர்வு பண்ணலாமுங்க. மாடு 5 மாதத்துக்கு மேலே ஆச்சுங்க. சினை வந்து கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டது. மாடு தெளிவான மாடுங்க. போட்டுதுன்னா 4ஆம் நீத்துங்க. இப்போ 3 நீத்து போட்டிருக்குது. போட்டால் 4ஆம் நீத்து. சுழி சுத்தமான மாடு, தெளிவான மாடுங்க. கால் அணைச்சி தான் பால் கறந்தாங்க. நேரம் 2.5 படி கறந்துக்கலாமுங்க. கண்ணுக்கு போக நேரம் 2.5 படி கறக்கலாமுங்க. அது மாதிரி நல்லா தெளிவான மாடுங்க. ஆனால் பெருசாக கறக்க மாட்டாங்க, கண்ணுக்கு தான் விட்டுட்டு இருந்தாங்க. வீடு சில கொண்டு வந்து ஒரு படி கறந்துட்டு இருந்தாங்க. மாட்டில் நல்லா தெளிவான மாடு, நல்ல கொலை பாய்ச்சலில் நல்ல ஒரு மாடாக வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த மாடு தேர்வு பண்ணலாமுங்க. பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு பாய்ச்சல் இருக்குது அப்படிங்கிறதுங்க. நம்ம Venthan cattle farm அடுத்ததாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல ஷோ குவாலிட்டியில் வரக்கூடிய செவலை கிடாரிங்க. 13 மாதம் வயதாகுதுங்க. நல்ல தெளிவான கன்று, ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய செவலை கிடாரி கன்றுங்க. நல்ல கன்று, சுழி சுத்தமான கன்று, நீட்டு போக்காகட்டும்ங்க, கொம்பு தலை ஆகட்டும்ங்க, நிறத்தில் ஆகட்டும், புறமாடாகட்டும்ங்க, கண்ணாமூலி முகம் எல்லா வகையிலும் பார்த்தா நல்ல சிறப்பான கன்னாக வந்து சேரும். நாளைக்கு மாடாகும்போது நல்ல மாடாக வந்து சேருங்க. இதனுடைய தாய் நல்ல பெருங்கூட்டு மாடு. இதனுடைய தாய் வந்து போன வந்து விற்பனை செஞ்சுட்டாங்க. கிடாரி ஒரு கிடாரி ஒரு கிடாரி நல்ல சோ குவாலிட்டி நல்லா கிடாரி வச்சிருக்குன்னு ஆசைப்படுறேன். இந்த கன்று தேர்ந்தெடுக்கலாமுங்க. இந்த நம்ம செவலக்காலைக்கு பிறந்த கால கன்று இது கிடாரி கன்று தானுங்க. கன்று தெளிவான கன்று, புறமாட்டிலிருந்து கொடிதாடையிலேருந்து பால் வர்க்கமான கன்று, எந்த வகையிலும் தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல கிடாரியை வந்து சேருங்க. தேவை நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கன்று வந்து ஒரு கண்ணால் ஒரு கன்று செவல மாடுனாலும் மாடு நல்ல மாடாக வந்து சேர்கிற அளவுக்கு நம்ம வச்சுருக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த கன்று தேர்ந்தெடுக்கலாமுங்க. தெளிவான கன்றுங்க.
நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா விவசாயிட்டு நேரடியாக இருக்குதுங்க. சிவலக்கடாரி இது வந்து ஒரே இடத்துல தான் இருக்குதுங்க. இது வந்து கண்ணு மாடுங்க. மாடு வந்து போட்டால் மூணா நீத்துங்க. மாடு தெளிவான மாடு. பல்லு வந்து 6 பல்லுங்க. அளவான மாடு. நேரம் வந்து 1.5 1.5 படி கறந்துக்கலாங்க. அதுபோக கண்ணுகளை ஊட்டிக்குமுங்க. கண்ணு வந்து செவலை காலக்கண்ணுங்க. மாடு கன்று ரெண்டும் சேர்த்து 42,000 சொல்லியிருக்கிறாங்க. மாடு வந்து இன்னும் வந்து ஊசியோ காளைக்கு இனச்சேர்க்கை எதுவுமே செய்யலைங்க. மாடு இனிமேல் நீங்கள் கொண்டு போய் மாடு வந்து ஊசி போட்டுக்கலாம், இல்லை இனச்சேர்க்கையும் செஞ்சுக்கலாம். காளைக்கே வேணாலும் இனச்சேர்க்கை செஞ்சுக்கலாமுங்க. மாடு நல்லா தெளிவாக அளவான மாடு. ஆனால் உடம்பு தரத்துலேயே ஆகட்டுமுங்க, கொம்பு தலையில் ஆகட்டுமுங்க, புற மாடு ஆகட்டும், எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா நல்ல மாடாக இருக்குங்க. ஆனால் உடல் கட்டில் நல்ல உடல் கட்டான மாடு. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்ணு வந்து இந்த கண்ணு தான் செவலை காலக்கண்ணுங்க. கண்ணுக்கு வந்து 6 மாதம் வயதாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்ணு தெளிவான கண்ணு. கண்ணு வந்து சுழி சுத்தமான கண்ணுங்க. எந்த ஒச்சமோ கழிப்பு சுழிகள் எதுவுமே இல்லை. கண்ணுகள் வந்து தெளிவான கண்ணு. மாடு கண்ணு ரெண்டும் சேர்த்தி 42,000 சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து தரலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய ஃபார்ம் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூரில் தான் இருக்குதுங்க. நீங்கள் நம்ம ஃபார்முக்கு வரணும் அப்படின்னாலும் கூகுள் மேப்பில் போய் வேந்தன் கேட்டில் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கனாலே வந்து நம்மளுடைய லொக்கேஷன் காட்டிடும். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் நம்ம ஃபார்முக்கு வந்து விசிட் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்முக்கு பக்கத்துலேயே எருமை கிடாரி கன்றுங்க. 2 கன்று வந்து விற்பனைக்காக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு வந்து ஜோடியாக வந்து விற்பனைக்காக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த 2 கண்ணுடைய தாயுமே பார்த்திங்கன்னா நேரம் வந்து 5 to 6 litre கறவை இருக்கக்கூடிய எருமையும் கன்றுங்க. அது இதுக்கு முன்னாடி பார்த்த சுருள் கொம்பு கன்று பார்த்திங்கன்னா நேரம் 6 to 7 லிட்டரே வந்து கறவை வரும்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா முறா டைப்பில் இருக்கக்கூடிய கன்று இதுக்கு முன்னாடி பார்த்த கன்று. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுருள் கொம்பு எருமைங்க. நல்லா வீணி டைப்புன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சுருள் கொம்பு எருமைக்கு பிறந்தது இந்த கன்றுங்க. ரெண்டு கன்றும் சேர்ந்து 42,000 விலை சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து தரலாம்னு சொல்லி சொன்னாங்க. கன்று நண்டு தெளிவான கன்றுங்க. நாளைக்கு நல்ல பால் வர்க்கமான கன்னாக வந்து சேரணும். நல்ல பெருங்கூட்டு எருமையோட கன்னாக வேணும். நல்லா முறா கன்னாக வேணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. இந்த கன்று இன்னொரு கன்று இருக்குதுங்க. ரெண்டும் சேர்ந்து நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இந்த எருமை கன்று இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் பக்கத்துலேயே தான் இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எறும்பு கன்று ரெண்டுமே நல்லா தெளிவான கன்றுங்க.
4 காம்புக்கான இடைவெளி தள்ளி தள்ளி நல்லா பிச்சு வச்சாப்புல இப்போ நல்ல இடைவெளி விட்டு நல்ல மடிகாம்பில் நல்லா அருமையான கண்ணாக வந்து சேருங்க.
அதில் இந்த கன்று பார்த்தீங்கன்னா நல்லா சுருள் கொம்பில் சுத்தமான முறாங்க. இதோடைய தாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி சைடு தெரியுங்க. நல்ல பெரிய எருமைங்க, நல்லா முரட்டு எருமையாக வருங்க.
இந்த ஜோடி எருமை கிடாரி கண்ணோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேர்ந்து 42,000 சொல்லியிருக்கிறாங்க.
நேரம் 6 to 7 லிட்டரே கறவை வரும்னு சொல்லியிருந்தாங்க. பின்னாடி தெரியக்கூடிய எருமையோட கன்று இந்த சுருள் கொம்பு எருமை கன்றுங்க.
தொடர்பு கொண்டு 1000 500 அனுசரித்து தரலாம்னு சொல்லியிருக்காங்க.
ரெண்டுமே கிடாரி கன்று, நல்லா தெளிவான கன்று, நல்லா பால் வர்க்கமான கன்னாக வந்து சேருங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. கண்ணு தெளிவான கண்ணு. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா
மேவு நிறைய பக்கம் எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா மேவு இருக்குது. மழை பெஞ்சு வாங்கி வளர்த்தி நல்லா பெருங்கூட்டு எருமையாக வந்து சேரணும். நல்லா கறவை திறன் வரக்கூடிய எருமை வந்து சேரணும்னு ஆசைப்படுறீங்க. இந்த கன்று வந்து 2 கன்றையுமே வந்து தேர்ந்தெடுக்கலாமுங்க. ரெண்டு கன்றுமே நல்லா தெளிவான கன்னாக வந்து சேருங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நல்லா சூட்டிப்பான கன்று, நல்லா துடியான கன்று, நல்லா வயிறு மேய்ஞ்சிக்குதுங்க. கன்று வந்து நல்லா தெளிவான கன்னாக இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விற்பனை பதிவு முடிஞ்சுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல மாடுகள் ஒரு 2-3 மாடுகள் வந்து இருந்துச்சுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாடு நல்லா ஸ்பெஷலாக இந்த மாடு நல்ல பெருங்கூட்டு மாடுங்க.
ஒரு பட்டம் கொம்பு கனமாக தான் இருக்குது. ஆனால் மாடு நல்லா பெரும் மாடு, நல்ல சைஸுங்க, நல்லா ஹெவி சைஸில் நல்லா பெரும் மாடுங்க. நல்லா மடிக்காமல் நல்ல மடிக்காமுங்க. நீங்கள் பார்த்தாலே வந்து காம்பு இருக்கக்கூடிய அமைப்பு பார்த்து நல்லா கறவை வரக்கூடிய அமைப்பில் நல்லா பெரும் மாடுங்க. இதை வந்து கொம்பு கயிறுலாம் கட்டி நல்லா நீட்டாக கயிறு கண்ணி மாற்றி கட்டினோம் அப்படின்னா நல்லா சோ குவாலிட்டியில் தெரியுங்க. மாட்டில் நல்லா பெருவட்டான மாடுங்க, தெளிவான மாடு. அந்த மாடு பார்த்திங்கன்னா அது எப்படியும் ஒரு 55-60 ரூபாய்க்கு பக்கமாக விலை சொல்லியிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மைக்கண்ணில் கருவுண்ணி மாடுங்க. இதுவும் நல்லா தெளிவான மாடு தானுங்க. எல்லாமே வந்து ஒரே நபர் தான் வாங்கியிருந்தாங்க. இந்த 3 மாடு சேர்ந்து நல்லா தெளிவான மாடுங்க. நல்லா பெருமாடு. மூணுமே பார்த்திங்கன்னா நல்லா தப்பு சொல்ல முடியாது, நல்லா பெருமாடு. இப்போதைய நிலைமைக்கு இந்த அளவுக்கு காங்கேய மாடுகளே பார்த்திங்கன்னா இல்லைங்க. இந்த நோட்டத்துலேயே காங்கேய மாடுகள் நிறைய அழிஞ்சிட்டு வருதுங்க. இந்த மாதிரி மாடு எல்லாமே இறைச்சிக்கு போகுது அப்படின்னா இப்போது திருப்பூர் சந்தைக்கு வாரம் 40 மாடு 50 மாடு வந்தது போய் இப்போவே வந்து 20 மாடு 25 30 அந்த ரேஷியோக்குள்ளே தான் இப்போ மாடுகள் வர எண்ணிக்கை வர ஆரம்பிச்சிருக்குதுங்க. இதுலேருந்தே தெரியுது நம்மளுக்கு வந்து காங்கேய மாட்டுடைய வரத்து கம்மியாகிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய வளர்த்துறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகிருச்சுங்கிறது கிடையாதுங்க. காங்கேய மாட்டோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு, அதனால் வந்து வரத்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இந்த அளவுக்கு மாடுகளே பார்த்திங்கன்னா நீ நாளடைவில் பார்த்திங்கன்னா நல்ல நல்ல மாடுகள் எல்லாமே இறைச்சிக்காக போயிடுச்சு அப்படின்னாலும் நீ நாளடைவில் காங்கேய மாடு நம்ம நினைக்கிற நோட்டத்தில் மாடுகள் வாங்கக்கூடியது ரொம்ப சிரமமாக தான் இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மாடு கன்று ரெண்டும் சேர்த்து கொண்டு வந்தாங்க. ரெண்டும் சேர்த்து 37,000 சொல்லிட்டு இருந்தாங்க. மாடு தனியாக 30 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. கன்று வந்து 8,000 9,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. 5 ரூபாய்க்கு கேட்டிருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்கிறது தெரியலிங்க. கன்று கொஞ்சம் இழப்பாக இருந்தது, ஆனால் ஓரளவுக்கு நல்லா கன்னாக தான் இருந்ததுங்க. கொஞ்சம் கொம்பு முன்னுக்கு வந்தது அப்படிங்கிற நம்ம வந்து சரி வேண்டாம் அப்படிங்கிறனால விட்டுட்டோமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு ஓரளவுக்கு மாடுகள் கன்றுகள் எருமைகள் எல்லாமே வருதுங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா விவசாயிட்டு இருக்கக்கூடிய மாடுகள் வந்து நேரடி விற்பனை செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கிறோம். நம்ம சேனல் மூலியமாக பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம அதுவும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. அதுபோக காங்கேயம் காளைக்கன்று, கிடாரி கன்று, காளைகள் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நல்லதாக வந்துச்சு அப்படின்னு நம்ம வந்து வாங்கி கொடுத்துட்டும் இருக்கிறோமுங்க, விற்பனை செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கிறோமுங்க. அது போக காங்கேயம் மாடு அளவில் விளிம்பில் இருக்குது அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதுதான் உண்மைங்க. யாராக இருந்தாலும் வந்து ஏற்றக்கூடிய ஒன்றா கருத்தாக தான் இருக்கணுங்க. அதனால் ப்ரீடிங் குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறோங்க. ப்ரீடிங் குரூப் எதுக்காகனு பார்த்தீங்கன்னா காங்கேயம் காளை வச்சுக்கிறவங்களுக்கு தனியாக ஒரு குரூப்புங்க, காங்கேயம் மாடுகள் வச்சுக்கிறவங்களுக்கு தனியாக ஒரு குரூப்புங்க. இதெல்லாம் வந்து எதுக்காகனா நல்ல நல்ல மாடுகளாக வந்து இந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிங்க. அதாவது நல்ல மாடுகள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபேஸ்புக் லிங்க் அனுப்பிச்சி விடுவோங்க. நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல நல்ல மாடுகள் வச்சுக்கிறீங்க எல்லாத்தையும் ஒரு குரூப்பாகவும், நல்ல காளை வச்சுக்க எல்லாத்தையும் ஒரு குரூப்பாக வச்சுங்க. அதில் இருக்கக்கூடிய மாடுகளை பிரித்து நல்ல மாடு இது, இந்த மாடு இந்த காளைகள் செய்து நல்லா கன்று உழுவு அப்படிங்கிறத ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி இது மாதிரி ஒரு லாங் டைம் ப்ராசஸில் ஒன்று கொண்டு போகலான்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறவங்க. அந்த ப்ரீடிங் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்கள் விட்டுக்கூடிய மாடுகளோ காளைகளோ எது இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா மாடுகள் கன்றுகளை பொறுத்து அதில் 2-3 கேட்டகரியை வந்து குரூப் பிரிச்சிருக்கிறவங்க நம்ம குரூப் லிங்க்கை அனுப்பிச்சி விடலாமுங்க. அது போக பார்த்திங்கன்னா இந்த வாரம் சந்தைக்கு வந்த மாட்டில் இந்த மாடு ஒன்றுங்க. அடுத்தது பார்த்தா ஒரு செவலை மாடுங்க. செவலை மாடுன்னு சொல்ல முடியாது, பிள்ளைக்கு தான் சேருங்க. கொஞ்சம் கரும்பிள்ளையாக வந்து சேருங்க. மாடு ஓரளவுக்கு டைப்பான மாடுங்க. நல்ல மடிகாமல், நல்ல மடிகாமல், கொஞ்சம் தாடையை போச்சு, கொஞ்சம் தோல் கனமாக தெரிஞ்சுதுங்க. அதாவது இந்த மாடு வந்து தோல் கனமாக தான் தெரியுங்க இந்த நேரத்துக்கு. இந்த மாடு நல்ல மாடுங்க, அளவான மாடு, நல்ல கொம்பு தலையில் நல்ல நீட்டு போகும், நல்ல மடிகாம்பில் இருந்ததுங்க. தெளிவான மாடாக இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கே வந்து மாடுகள் வந்து இன்றைக்கி இல்லைங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய அமைப்பில் பார்த்திங்கன்னா இந்த அமைப்பில் மாடுகளோட எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சிட்டு தான் வருதுங்க. நிறைய பேர் வந்து செனை பிடிக்க வைக்க முடியாமல் வந்து விற்பனை செஞ்சிட்றாங்க. இதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜெக்ஷன் போடுறாங்க. இன்ஜெக்ஷன் போட்டாலும் பார்த்திங்கன்னா கன்றுகளோட இன்ஜெக்ஷன் வந்து மாற்றி போட்டுறாங்க. காங்கேய மாட்டுக்கு சாய்கோல் ஊசி, தார்பாக்கர் ஊசி, அது மாதிரி வந்து மாற்றி வந்து இன்ஜெக்ஷன் பண்ணிடுறாங்க. நல்லா முடிஞ்ச அளவுக்கு காளைகளுக்கு சேர்த்துங்க. நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குது. நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா 6 காங்கேயம் காளைகள் வந்து இனச்சேர்க்கைக்காக வச்சுருக்கிறோம். அதில் 3 காங்கேயம் காளைகள் பார்த்திங்கன்னா மாடுகள் இருக்கக்கூடிய இடத்துக்கே கொண்டு போய் டோர் டெலிவரி பண்ணி இனச்சேர்க்கை செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கிறவங்க. அந்த சேவை வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். காங்கேயம் சுற்று வட்டாரத்தில் ஒரு 50 to 60 கிலோமீட்டருக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட இருக்கக்கூடிய 2-3 காளைகள் இருக்குதுங்க. 6 காலையில் ஒரு 3 காளை வந்து வண்டியில் ஏற்றி கொண்டு போய் சேர்த்துறதுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இருக்குங்க. அந்த 3 காளை வந்து செவலை ஒன்று இருக்குதுங்க, காராம்பஸ் ஒன்று இருக்குது, மயிலை ஒன்று இருக்குதுங்க. மூணுமே ஓரளவுக்கு நல்ல காளைங்க. அதில் மயிலக்கால் நல்ல டாப் காளையாக இருக்குதுங்க. 2 சோலு ப்ரைஸ் அடித்த காளைங்க. நல்ல காளை, தெளிவான காளை. அது வந்து நம்ம இனச்சேர்க்கைக்கு விவசாயிகளுடைய ஸ்பாட்டுக்கே போய் நம்ம சேர்த்தி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மாடுகள் வந்து வண்டியில் ஏறாது, வயசானவங்க இருப்பாங்க, கொண்டு வரக்கு டைம் இருக்காது, நம்ம நினைக்கிற நேரம் வந்து ஆட்டோ கிடைக்காது. இது மாதிரியான சூழ்நிலைகள் காரணமாக தான் வந்து இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க. அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் வந்து நம்ம வந்து நேரடியாக வந்து கொண்டு போய் சேர்த்தி கொடுத்துட்டு இருக்கிறவங்க. ரிஸ்க் எடுத்து தான் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க. மக்கள் எல்லோரும் பார்த்திங்கன்னா அதுக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம காளைக்கு சேர்த்தணுங்கிறது இல்லைங்க. அக்கம் பக்கத்தில் கூடிய காலையில் அது நல்ல காளையில் இருக்கான்னு பார்த்து சேர்த்துங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பக்கத்துலேயே ஒரு காளை வந்து விட்டுக்கிட்டேன் அப்படிங்கிறத விட பக்கத்தில் கூடிய காளை தெளிவான காளையாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு இனச்சேர்க்கை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஊசியை தவிர்த்துட்டு காளைக்கு சேர்த்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த வாரம் வந்த மாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு காரி மாடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு குறா டைப் மாடுங்க. இது குறா மாடுன்னு சொல்லாமுங்க, பால் விலை மாடுன்னு சொல்லாமல். ஏன்னா மூக்கு கொஞ்சம் கருப்பு, கொஞ்சம் சிகப்பாக தான் இருந்ததுங்க. காங்கேய மாடு இல்லை, காங்கேய மாட்டில் ஏதோ ஒரு வேறு ப்ரீடில் கிராஸ் ஆன மாதிரி ஒரு டைப் தான். கொம்பு தலையில் ஒரு அமைப்பு இல்லைங்க. ஆனால் உடம்பு ஒரு நல்ல உடம்புங்க. முகத்தில் கொஞ்சம் நெடியும் போச்சு. முகத்தில் மட்டும் கொம்பில் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில கிடாரி கன்று, நல்ல கன்றுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்க விடக்கூடிய கன்றே இல்லைங்க. பார்த்தா கண்டிப்பாக நம்ம வாங்கிடுவோம். என்ன வேலை சொன்னாலும் நம்ம ஒரு விலை கேட்கக்கூடிய அளவுக்கு தான் கன்று இருந்துச்சு. ஆனால் வந்து அம்மை இருந்துச்சுங்க. இப்போ தான் அம்மை ஸ்டார்டிங், அதனால் வந்து அதை நம்ம வாங்காம விட்டோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்று மாடு, நல்லா தெளிவான மாடுங்க. நல்ல முரட்டு மாடு, நல்ல மடியாம்பில் கண்ணோட விற்பனைக்கு வந்ததுங்க. அது வளர்ப்பு காற்று ஒருத்தர் கேட்டுருந்தாருங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு என்ன ஏதுங்க விவரம் நம்மளுக்கு தெரில. மாடு நல்லா பெருமாடுங்க, நல்லா திமிழ் கட்டோடு இருந்து. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காரி மாடு. இது மாதிரி மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா 22லேருந்து 25 26க்கு விற்பனை ஆகுங்க. மாடு எல்லாம் தெளிவான மாடுங்க. இது மாதிரியான மாடெல்லாம் கொண்டு போய் நல்லா காலைக்கு சேர்த்து நல்லா கன்று பிறக்குங்க. மாடு இழைச்சி கிடக்கிறதுக்கு இப்படி இருக்குங்க. இது மாதிரி இழப்பு மாடு ஒரு கன்றுக்குட்டியே 25 ரூபா 30 ரூபா போட்டு வாங்குறதுக்கு இது மாதிரியான ஒரு மாடுகளையே நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. கன்றுக்குட்டியை வாங்கி 6 மாதம் ஒரு வருஷம் மேய்ச்சி 10 மாதம் மேய்ச்சி அதுக்கப்புறம் ஒரு 10 மாதம் மேய்ச்சி தான் வந்து நீங்கள் பால் கறவை கொண்டு போக முடியுங்க. இது மாதிரியான மாடுகளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொண்டு போய் ஒரு 2 மாதமோ 3 மாதமோ ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கனாலோ காலைக்கு சேர்த்துனீங்கனாலோ ஊசி போட்டிங்கனாலோ ஏதோ ஒன்று பண்ணி செனை பிடிக்க வச்சிடலாமுங்க. என்னி ஒரு கடைசிக்கு இதில் ஒரு 3 மாதம் டிலே ஆனாலும் அதில் ஒரு 9 மாதம் கணக்கு பார்த்தாலும் ஒரு 12 மாதம் கடைசிக்கு ஒரு 13 மாதத்துல நம்ம பால் கறந்துடலாமுங்க. மாடுகளை பொறுத்தளவுக்கு மாடுகள் எல்லாமே இது மாதிரி ஈத்து மாடுகள் எல்லாமே வந்து குணம் இல்லைன்னா வந்து இத்தனை ஈத்து வர அளவுக்கு வச்சிருக்கவும் மாட்டாங்க, சுழி சுத்தமான வச்சிருக்கவும் மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப பொடிக்கன்னுகளாக வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் ஓரளவுக்கு நல்லா பெரிய மாடாக பார்த்து வாங்கி வளர்த்துனீங்க அப்படின்னா தான் கரெக்டாக இருக்குங்க. இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு இடத்துக்கு கொண்டு வரும்போது ஆடத்தான் செய்யுங்க, கொஞ்சம் பயந்துக்கிட்டு அப்படி தான் இருக்குங்க. அதனுடைய கன்றுகளை வந்து பக்கத்தில் இறக்கி பிடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவாக இருக்குங்க. அதனால் வந்து ஒரு சில நண்பர்கள் பார்த்திங்கன்னா பெரிய மாடு இடிக்க வரும், ஐயோ கொம்பு பார்த்தா பயமாக இருக்கும், சின்ன கன்று வாங்கி கொண்டு போய் வளர்த்தணும்னா சிறு சிறுன்னு வளர்த்தணும்னா பால் கறக்கிற குட்டுரும் அப்படிங்கெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் என்ன தான் மடி கூச்சமே இல்லாமல் இருந்தாலும் கன்று போகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் மடி கூச்சமே இல்லாமல் இருக்குங்க. கன்று போட்டால் உதைக்குங்க. அதாவது வந்து நாட்டு மாட்டுக்கு உண்டானது அந்த கூச்சம் இருக்குங்க. அந்த நாணல் இருந்ததுனா தான் வந்து நாட்டு மாடுங்க அது. அது மாதிரி வந்து கண்டிப்பாக இருக்குங்க. அதை நம்ம அணைச்சி கறக்கிறது ஒரு 10 நாள் 20 நாள் முன்ன பின்ன எல்லாம் பண்ணணும் அப்படின்னா அது பழகிக்குங்க. அதனால் வந்து நம்ம மாடுகள் வந்து பாய்ச்சலுக்கு வந்து இடித்து போடும் அப்படிங்கிற பயம் வேண்டாம். மேக்ஸிமம் ஈத்து மாடு 4 ஈத்து 5 ஈத்து போட்ட மாடுகளாக இருந்தது அப்படின்னா ஆல்ரெடி அந்த மாடு குணமாகவே தான் இருக்குங்க. அதனால் வந்து ஒரு சின்ன கன்றுக்குட்டி 25 ரூபா 30 ரூபா போட்டு வாங்குறதுக்கு ஒரு பெரிய மாடாகவே வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாட்டோட அழகு இப்படி தான் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சின்ன கன்றுலேருந்து வாங்கி இது இப்படி வருமா அப்படி வருமானு யோசிக்கிறத விட இது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஐடியாவாக இருக்குங்க. கன்றுகளுக்கு என்ன தீவனம் போடுறீங்களோ அதே தான் மாடுகளும் சாப்பிடுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப பொடிக்குன்னு 10 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு 8 ரூபாய்க்கு வாங்கி வளர்த்துறத நிறுத்திட்டு ஓரளவுக்காவது நல்ல மாடுகளாக வாங்கி வளர்த்துறதுக்கு முயற்சி செய்யலாமுங்க. இந்த மாடெலாம் பார்த்தா நல்ல நல்ல மாடுங்க. கொம்பு தலையில் அருமையான கொம்பு தலைங்க. உடம்புல கொஞ்சம் பத்தியும் பத்தாம இருந்தாலும் கொம்பு தலையில் சூப்பரான மாடு. இந்த உடம்புலையுமே தப்பு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நல்லா தெளிவான மாடு தானுங்க. நம்பர் போட்டிருந்தாங்க, அதில் வந்து நம்ம அந்த வீடியோவில் காட்டக்கூடாது அப்படிங்கிறனால வந்து நம்ம வந்து மாடோடைய பாதி ஃபோட்டோ மட்டும் தான் எடுக்க முடிஞ்சுதுங்க. மடியாமல் நல்லா மடியாமல் நல்ல மாடாக தான் இருந்துங்க. இதுவுமே அதே மைக்கன்று மாடு நல்ல மாடுங்க, நல்லா தெளிவான மாடுங்க. இது மாதிரியான மாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இறைச்சிக்கு தான் போச்சுங்க. இது மாதிரி இதே மாதிரி டைப்பில் வாரம் 10 மாடு 20 மாடு 30 மாடு இறைச்சிக்கு போச்சு அப்படின்னா எப்படி வந்து காங்கேயம் மாடு வளரும் அப்படிங்கிறத நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். காங்கேயம் இனம் அப்படிங்கிறத தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டினங்களும் வந்து ரொம்ப எண்ணிக்கை கம்மிஞ்சிக்கிட்டே தான் வருதுங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, எல்லோரும் வந்து விவசாயிகளுடைய இப்போ இருக்கக்கூடிய விவசாயிகள் மட்டும்தான் வந்து விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்த ஜென்ரேஷன் வந்து விவசாயிகளுடைய உருவாகக்கூடிய எண்ணிக்கை கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. இன்றைக்கி மாடு கன்று வச்சுருக்கிறாங்க அப்படின்னா திருப்பி அடுத்த ஜென்ரேஷனில் அவங்க அதே மாதிரி மாடு கன்று வச்சுருப்பாங்கிற சொல்ல முடியாதுங்க. அந்த ஜென்ரேஷன் மாற மாற அந்த வளர்த்தக்கூடிய நபரோட எண்ணிக்கை குறையிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய மாடுகள் வந்து இறைச்சிக்காக வரும். அது போக இன்றைக்கி தீவன செலவு அதிகமாகிடுச்சிங்க. முடிஞ்ச அளவுக்கு தீவன செலவை கம்மி பண்ணுறதுக்கு பசுந்தீவன உற்பத்தி நம்ம செஞ்சே தான் ஆகணுங்க. இந்த மாதிரி எவ்வளோ தூரம் வந்து நம்ம வந்து பசுந்தீவனம் வந்து உற்பத்தி பண்ணுறோமோ அந்தளவுக்கு தான் வந்து நம்ம வந்து மாடுகள் கன்றுகளுடைய பராமரிப்பு செலவினங்களை கம்மி பண்ண முடியுங்க. அதுபோக தவிடுக்கு இது புண்ணாக்கு அது மாதிரி எல்லாமே வந்து நம்ம கம்மி பண்ணுறதுக்கு அதுதான் வந்து ஒரு உறுதுணையாக இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத ஒரு தீவனத்தை கொடுத்து மாட்டை ரொம்ப கறி ஏற்றி பால் கறக்கணும் அப்படிங்கிறக்காக கறி ஏற்றி மாடை வந்து செனை பிடிக்கிறதுக்கு இல்லாத அளவுக்கு நல்லா கறி ஏற்றி இது மாதிரி இறைச்சிக்காக விற்பனை செய்கிறத விட நல்லா இருக்கிற பசுந்தீவனத்தை போட்டு இருக்கிற ஒரு பாலத்தோடோ ஏதோ ஒன்று உடப்பத்தோடோ போட்டு பருத்தி கொட்டை வச்சு என்ன கறக்குதோ அந்த கறவையை கறந்துட்டு இருந்தோம் அப்படின்னா மாடுகள் எப்போவுமே கெடாதுங்க, தெளிவாக இருக்குங்க. இந்த மாடுலாம் செவல மாடெலாம் பார்த்தீங்கன்னா தெளிவான மாடுங்க. நல்லா கொம்புதல் நல்ல மாடு, இழைச்சி கிடக்குது. இழைச்சி கிடக்காமல் இருந்தால் இந்த மாடு நல்லா கறியில் இருந்தால் நல்ல மாடுங்க. இதில் நல்லா கன்று போடக்கூடிய மாடுங்க. இதில் நல்லா காலை சேர்த்துனாங்க நல்ல கன்று போடுவோங்க. மடிக்காமல் நல்ல மடிக்காமுங்க. ஒரு வேளை சினையாகவும் இருக்கலாம், சினை இல்லாமல் இருக்கலாம். இந்த ஒன்றை மட்டும் தனியாக ஆட்டோவில் ஏற்றிட்டு போனாங்க, வளர்ப்புக்காக வாங்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த மாதிரிலாம் மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா 27லேருந்து 32 ரூபாய்க்கு வாங்கிக்கலாமுங்க. ஒரு சின்ன கண்ணே எனக்கு 30 ரூபா 32 ரூபா ஓடுறதுக்கு இது மாதிரி எனக்கு மாடுகளை வாங்கி நீங்கள் வளர்த்திட்டு போயிடலாமுங்க. நம்ம திரும்ப திரும்ப சொல்கிற காரணம் தானுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா எருமைகள் நிறைய வருதுங்க. எருமைகள் வந்ததில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நல்ல முறாங்க, நல்ல உள்ளங்கைகளும் சுருண்ட முறா கிடாயிங்க. 2 பல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பல்லு இப்போ நம்ம பார்க்கலிங்க. 75,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. கிடாய் சூப்பரான கிடாய், நல்லா ஃபுல் கறியில் இருந்ததுங்க. ஆனால் கிடாய் நல்ல ஒரிஜினல் முறா, நல்ல பெரிய சைஸ் இல்லை, ஆனால் நல்ல முறா, நல்ல கன்றுங்க. கிடாயின்னு பார்த்தீங்கன்னா இனச்சேர்க்கைக்கு பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நல்ல கிடாயத்தான் இருந்ததுங்க. தெளிவான கிடாய்ங்க. முகத்தில் அருமையான முகம், நெட்டு விட்டு எல்லாமே வந்து உயரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக பால் விட்டு வளர்த்ததுனால வந்து அளவாக தான் வந்திருக்குங்க. நான் அடிக்கும் தலைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் கறியில் முகத்தில் நல்ல முகமுங்க. நல்லா நெட்டு விட்டு கை கால் ஊக்கமாகட்டுமுங்க. நிறத்தில் கொம்பு நல்ல சுருள் கொம்பு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். முகம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இதாக இருக்குங்க. அது மாதிரி நல்ல முறா கடாய்ங்க. இது ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க. நம்ம பார்க்குறக்குள்ள அது எங்கே விற்பனையாச்சுங்கிறது தெரியலிங்க. நம்ம லைவ் போஸ்ட்டில் போட்டு கேட்டிருந்தாங்க. இந்த எருமையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சுருள் கொம்பில் நல்ல ஜாதி எருமையாக வந்து சேர்ந்துருக்குங்க. கறவை வத்திருச்சுங்கிறனால தான் வந்து இதெல்லாம் விற்பனைக்காக வந்துங்க. செனை பிடிக்காத காரணத்தால விற்பனைக்கு வருதுங்க. அது மாதிரி கடையெல்லாம் வாங்கி நம்ம எருமையை பொறுத்தளவுக்கு 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஹீட்டில் இருக்கும். நம்ம ஹீட்டுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட்டோம் அப்படின்னா அது வந்து சனி பிடிக்காதுங்க. அதனால் வந்து எருமைகள் பொறுத்தளவுக்கு மாடுகள் பொறுத்தளவுக்கு நிறைய டிஃபிகல்ட் இருக்குதுங்க. அதனால் வந்து அந்தந்த இனத்துக்கு அந்தந்த இன காளைகளோ எருமையாக இருந்தால் எருமைக்கோ அது மாதிரி வச்சுருந்தா தான் வந்து எப்போவுமே சினையாகும். இது வந்து நாட்டு எருமைங்க, நல்ல சின்ன எருமை. பர்கூர் மலை சைடெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எருமை நிறைய இருக்குங்க. இதெல்லாம் கண்ணெருமை பார்த்தீங்கன்னா 35 ரூபா 40 ரூபாய்க்குள்ளே தான் வருங்க. இதெல்லாம் போட்டியாடு சின்ன எருமை ஒரு 1.5 to 2 litre கறக்குங்க. வீட்டு செலவு கறந்துட்டு இருக்கிற கரெக்டான எருமை. எருமைகளும் நிறைய வருதுங்க. அதாவது வந்து சின்ன கன்று 20 ரூபா 25 ரூபா போட்டு 30 ரூபா போட்டு ஒரு இது வாங்குறதுக்கு. இந்த மாதிரி வத்தப்பாலில் இருக்கக்கூடிய எருமையை வந்து ஒரு 40 ரூபா 45 ரூபாய்க்கு வாங்கி அதை செனை பண்ணி வச்சுருந்து ஒரு 9 மாதம் 10 மாதம் கழிச்சு விற்பனை செஞ்சிங்கன்னா ஒரு 85லேருந்து 90 ரூபா 1 ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய அளவுக்கு கூட பெரிய பெரிய எருமைகள் வருதுங்க. அதனால் வந்து எதுவுமே சின்ன கன்றுகளாக வாங்குறத விட பெருசாக வாங்கி அதை நம்ம வந்து செனை பண்ணி விற்றோம்னா நல்ல விலைக்கு விற்பனை ஆகுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பாருங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது போக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மாடுகள் கன்று விற்பனை செய்யணுன்னாலும் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.